எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, அருமையான ப்ராப்பர்ட்டி. ஏக்கரா தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க. நீங்கள் வரையில் செக் பண்ணி வரலாங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்ரு ஒக்கிலிபாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி ரொட்டேட் ஆகிருக்குதுங்க. மூணு ஏக்கராக்கு ஒரு பாஞ்சு சென்ட்டு கம்மியாக வருங்க. பாஞ்சு சென்ட்டு பதினாறு சென்ட்டு முன்ன பின்ன வருங்க. மூணு ஏக்கராவுக்கு ஒரு பாஞ்சு சென்ட்டு கம்மியாக வரும். சொல்லும் விலை ஏக்கரா தொண்ணூறு லட்ச ரூபாய்ங்க. கிழக்கு சருவாக இருக்குது, ஒரு கிணறு இருக்குதுங்க. பூமி வீடியோ போடுற பாருங்க. சொல்லும் விலை தொண்ணூறு லட்சம் ஏக்கரா சொல்கிறாங்க. கம்மி பண்ணலாங்க, கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகும். அருமையான ஐட்டம். ரோடு ஃபேஸிங்கில் வந்திருக்குதுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க. ஒன்றரை கிலோமீட்டரில் உங்களுக்கு ஒக்கிலியபாளையம் ஒக்கிலிபாளையம் அப்படிங்கிற ஊர்கிட்ட இந்த பூமி ரொட்டேட் ஆகிருக்குதுங்க. நம்ம சேனலை மொதல் மொதல் தடவை பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூமி தானுங்க. நல்லா கிள சருவு தென் சருவு ரெண்டும் வருங்க. பூமி பாருங்க, மட்டமாக இருக்குது. உங்களுக்கு குழி மேடெல்லாம் இல்லைங்க. ரோட்டு மட்டத்துக்கு கொஞ்சம் மேலே ஜம்முன்னு இருக்குது. கிளசருவு பூமியாக வருமுங்க. விலை கம்மியில் எதிர்பார்ப்பீங்க, கண்டிப்பாக பூமி இல்லைங்க. இருந்தால் நான் முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக இருக்கிறத பார்த்து பார்த்து தொலாவி போட்டிருந்தேன். பூமி விலை கம்மியில் இல்லைங்க, நூறு பர்சன்டேஜ் இல்லை. இனி போக போக இன்னும் ரெண்டு மூணு மாதம் போயிட்டால் இனி எல்லாமே விலை ஏறிக்க மாட்டேங்குது. பூமி அந்த ரேஞ்சில் இருக்குதுங்க. யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஒரு மூணு ஏக்கராக்குள்ளே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. வாங்கி விவசாயம் பண்ணுறதுன்னா அட்டகாசமான பூமிங்க. தென்னம்பழம் எல்லாம் போகிறதுக்கு நல்லா பியூர் செம்மண் பூமி, கிழக்கு சருவாக வந்துடும். அட்டகாசமாக இருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் எல்லாம் ஒரு இரநூத்தி இருபது அடி இரநூத்தி முப்பது அடி கிடைக்குங்க. கட் ரோடு ஃபேஸு நல்லா இருக்குதுங்க. ஐடியா இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.